ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி 19ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா champions trophy வந்து ஸ்டார்ட் ஆணுச்சு. இப்போ பிப்ரவரி 23ஆம் தேதியோடு வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை நடத்தக்கூடிய பாகிஸ்தான் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. அடுத்தடுத்து பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து தோத்துட்டாங்க. அவ்வளோதான், அவங்களுடைய சோலி முடிஞ்சுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அடுத்தடுத்து மரணடி வந்து வாங்கியிருக்காங்க. அவங்களால வந்து நிச்சயமாக வந்து செமிக்கு வந்து வர முடியாது. இப்போ இந்த கேம்லேயுமே பாகிஸ்தான் தான் டாஸ் ஜெயித்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் ஆடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த மேட்ச் நடந்த அந்த ஒரு நிலவரப்படி ஒரு 270 ப்ளஸ் அடித்தாங்க அப்படின்னா என்னோட பேட்டிங் ஆடுற டீமுக்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்கும். அதுக்கு கீழெல்லாம் அடித்தா கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சூழலில் பாகிஸ்தான் வந்தாங்க. ஓப்பனிங் வந்து இமாம் உலக், பாபர் அசாம் வந்தாங்க. சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்தாங்க. அடுத்து வந்து சவுத் சகில் மற்றும் ரிஸ்வான் இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு வந்து பில்ட் பண்ணாங்க. ரெண்டு பேருமே ஆல்மோஸ்ட் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்தாங்க. ரிஸ்வான் வந்து 46ல் அவுட்டு, பட் சவுத் ஷகில் வந்து 62 ரன் வந்து அடிச்சிருப்பார். மற்றபடி வேறு யாரும் வந்து பெருசாக வந்து கை கொடுக்கல. இதனால் பார்த்தீங்கன்னா 241 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க பாகிஸ்தான். ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. அடுத்து நம்ம இந்திய அணி வந்து களமிறங்கினாங்க. இந்திய அணிலையுமே வந்து ஓப்பனிங் வந்து கொஞ்சம் சொதப்ப ஆரம்பித்தாங்க. rohit sharma வந்து 20 ரனில் அடிச்சாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவுட் ஆனார். சுப்மன் கில் வந்து 46 ரனில் வந்து அவுட் ஆனார். ரோஹித் வந்து ஷாகின் அஃப்ரிடி பந்தில் வந்து போல்ட் ஆயிருப்பார். கில்லு வந்து அப்ரார் அகமது பந்தில் வந்து போல்ட் ஆயிருப்பார். அப்போ ரெண்டு பேரும் அவுட் ஆனாலுமே கூட டார்கெட் வந்து நமக்கு வந்து 242 தான். டார்கெட் வந்து பெருசு கிடையாது, ஈஸியாக வந்து சேஸ் பண்ணலாம். பாலுக்கு பால் நம்ம வந்து சும்மா தட்டி விட்டு கொண்டு போனாலே வந்து போதுங்கிற மாதிரி நிலமை இருந்தப்போ நம்ம அணியில் வந்து மூணாவது மற்றும் நாலாவது வீரர்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து பாகிஸ்தானில் வந்து ரிஸ்வானும் சவுத் சகிலும் வந்து பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்களோ அதே மாதிரியே வந்து நமக்கு Virat Kohli யும் ஸ்ரேயாஸ் ஐயரும் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து பாகிஸ்தானை விட கொஞ்சம் பெட்டராக கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து 56 ரனில் அவுட் ஆயிருப்பார். virat kohli கடைசி வரைக்கும் மேட்ச் வந்து கொண்டு போயிருப்பார். 100 ரன் வந்து அடித்து not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பார். அவருடைய செஞ்சுரி வந்து virat kohli வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இத்தனைக்கும் வந்து கில்லு பார்த்தீங்கன்னா 46 ரன் தான் அடித்தார். ஆனால் வந்து 7 ஃபோர் அடிச்சிருப்பார். பட் virat kohli 100 ரன் அடிச்சிருக்காரு. ஆனாலுமே 7 ஃபோர் மட்டும்தான். அப்போ வந்து virat kohli வந்து 1 ரன்னு 2 ரன்னு இந்த மாதிரி வந்து சிங்கிள் சிங்கிளாக தட்டி விட்டு தட்டி விட்டே பார்த்தீங்கன்னா செஞ்சுரி வந்து போட்டார். டீமே ஜெயிக்க வச்சார். ஓடிஐயோட பியூட்டியே வந்து இதுதான். ஏன்னா இந்த மாதிரி தட்டி விட்டு தட்டி போட்டு விக்கெட்டு விடாமல் ரன்னையும் வந்து ரொம்ப மோசமாக வந்து ஆடாமல் இந்த மேட்ச்சில் வந்து virat kohli ஓரளவு பரவாயில்ல. ஏன்னா 90 ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருக்காரு. ஜென்ரலாக வந்து ரொம்ப அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் ஓடியில் இதுக்கு கீழே வந்திருக்கும். பட் இந்த கேமில் 111 பந்தில் 100 ரன் அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து நல்லா தான் ஆடிருக்காரு. ஸோ கோலி பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுரி போட்டிருக்காரு, ஃபார்முக்கு வந்திருக்காரு. குறிப்பாக அந்த பாகிஸ்தான் மாதிரி பாகிஸ்தான் போட்டி அப்படின்னாலே virat kohli ஃபார்முக்கு வந்துருவார். அவருடைய மொத்தத்தையும் வந்து காட்டுவார். அந்த மாதிரி தான் இந்த முறையும் வந்து செஞ்சுரி போட்டு டீமை வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. இந்தியா 42.3 ஓவரில் 244 அடித்து வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்தியா ஜெயித்த பிறகு வந்து அக்தர் வந்து ரொம்ப அழுகாத குறையாக வந்து பேசியிருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு வந்து தெரியலை. ஒரு 4 நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொத்த பிளானும் வந்து சொதப்பலாக போயிருச்சு. பேட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட்டாக வந்து ஆடி இருக்கீங்க. ஸோ வந்து இந்த ரன்லாம் வந்து பத்தாது. 240 அடிச்சுட்டு எப்படி நம்ம வந்து அதை வந்து அதுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணுறது? இப்போல்லாம் T20ஸ்லேயே அசால்ட்டாக 200 அடிக்கிறாங்க. அப்படி இருக்கப்ப 50 ஓவர் கேமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப சுமாராக ஆடுறீங்க, ஸ்ட்ரைக் ரேட் யாருமே வந்து பெருசாக மெயின்டைன் பண்ண மாட்டீங்க, ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் ஆடுற மாதிரி நினச்சிட்டு ஆடிட்டுருக்கீங்க. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்கவே வந்து முடியல. நல்ல பிளேயர்ஸாக இருக்கீங்க, தொடர்ந்து இந்தியா கிட்ட சொதப்புறீங்க, இந்த மாதிரி ஐசிசி தொடரில் சொதப்புறீங்க. இந்த மாதிரி நம்ம தான் ஹோஸ்ட் கண்ட்ரி, நம்ம தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நடப்பு சாம்பியன், எல்லாம் இருந்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்ம வந்து பெட்டி படுக்கையை எடுத்துக்கிட்டு துபாயிலேருந்து கிளம்பி நீங்கள் வந்து ஊருக்கு வர வேண்டியதுதான். ஸோ வந்து இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா? ஸோ உங்களுடைய பேட்டிங் நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கோபமாகவும் வந்து வருது. ஸோ நீங்கள் ஆடின விதம் ரொம்ப மட்டமாக இருந்துச்சு. ஸோ வந்து உங்களுக்கு வேணால் அது நல்லா தோணலாம், பட் வந்து அது வந்து ரசிகர்களுக்கோ எங்களுக்கோ வந்து அது பெருசாக வந்து திருப்தி கொடுக்குற மாதிரி தெரில. ரொம்ப மோசமாக ஆடி மட்டமாக தோற்றுருக்கீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து ரொம்ப விரக்தியோடு வந்து பேசியிருக்காரு. நன்றி.